ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற சுண்டைக்காய் செடியை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற சுண்டைக்காய் செடி. இது வச்சு வந்து ஒரு 2 மாதம் தான் ஆகுது. செடி வந்து கொஞ்சம் சின்ன செடியாக தான் இருக்குது. பாருங்கள், பூ வைக்க ஆரம்பிச்சிட்டுது. சுண்டைக்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் வயிற்றுல இருக்கிற பூச்சிலாம் வந்து இறந்துடும். இதை வந்து நம்ம குழம்பு வச்சு கொடுத்தோம் அப்படின்னா, சுகர் இருக்கிறவங்களாம் இந்த சுண்டைக்காயை சாப்பிட்டாங்க அப்படின்னா நல்லா சரியாக சுகர் வந்து ஒரு கண்ட்ரோல்குள்ளே இருக்கும். பாருங்கள், இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சுருக்கு. 4 காய் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். அடுத்தடுத்து காய் விட ஆரம்பிச்சிடுது. இதை வந்து நம்ம வந்து வத்தலாக வாங்கிட்டு வந்து காரக்குழம்பு வைப்போம். அது மாதிரி செய்கிறத விட இதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. அதே மாதிரி வந்து இதில் வந்து அதிக அளவு அயன் கண்டெயின் இருக்குது. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது சாப்பிட்டா. பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. செடி வந்து சின்னதாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.